அவங்களும் ரெண்டு பேரும் யாரும் சகிச்சதே இல்லை.
எல்லாம் ஈக்குவல் தான். அதான் சொல்கிறேன். இவ்வளோ பெரிய பெரிய படங்களே இன்னைக்கு பிஸ்னஸ் எதுவுமே இல்லை, டோட்டலாக ஜீரோ. விஜய் வச்சு படம் பண்ணால், சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணாதான், அஜித் வச்சு படம் பண்ணால் பெரிய ப்ரொடியூசர்ன்றாங்க. அவங்க எல்லாம் 250 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கு 200 கோடி கடன் வாங்குறாங்க. நம்ம பிரமிப்பாக பார்க்குற பெரிய நடிகருடைய படத்துக்கு தான் பெரிய தயாரிப்பு. ஒரு விஷயம் யாருக்குமே புரியல. பெரிய ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் யாருங்க? லவ் டுடேலாம் ஒன்றும் கிடையாது, டிராகன்லாம் ஒன்றும் கிடையாது. அதை விட சூப்பர் படம் இந்த இயக்குனராலையும் பண்ண முடியும்.
இங்கே வந்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் பெரிய thanks. கண்டிப்பாக படம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதிருவீங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் டீமுக்கு நான் வந்து ஒரு பெரிய thank பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இயக்குநர்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். அவர் கூட நான் 2 ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணேன். அவர் ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு சரினா இதை நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டீமாக எஃபர்ட் போட்டு ரிஹர்சல் ப்ராப்பராக பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்படியே படத்தை கொண்டு வந்து முடிச்சிட்டோம். ஓகே, படம் முடிச்சிட்டோம், ஆனால் அதை நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது கேபிள் சங்கர் சார் தான். ஸோ சார் இயக்குனருக்கு வந்து ரொம்ப வருஷமாக சார் தெரியும், அதனால அவரோட சப்போர்ட்டிவ்ல ஒரு வழியாக கொண்டு வந்துட்டோம். அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணவங்க விக்னேஷ் ரவி, விக்கி, செல்டன், டிஎஸ்கே, பிரியதர்ஷினி, நாங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும்தான் நினச்சோம். ப்ரொஃபஸர் இயக்குனர் சார், அதான் புஷ்பநாதன் சார் வந்து இதுதான் நம்ம படம், இதுதான் பண்ண போகிறோன்றதை எங்களுக்கு சொன்னதில் புரிஞ்ச ஒரு விஷயம் கொண்டு வந்தோம். எனக்கு பர்சனலாக இந்த படம் எப்படின்னா, நான் இது வரைக்கும் என்ன நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே டல்லாக அழுக்கா அப்படியே இருப்பேன். பட் என்ன ஃபஸ்ட் டைம் இப்படி ஃப்ரெஷ்ஷாக இப்படியும் காமிக்க முடியும்னு காமிச்சதுக்காக ரொம்ப நன்றி இயக்குனர் சார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிஜமாவே இந்த படம் நடிக்கும் போது தெரில கல்யாணத்திற்கு பின் அப்படிங்கிறது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சில டயலாக்ஸ்லாம் நமக்கே லைஃப்ல இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னீங்க, இப்போ எப்படி சொல்றீங்க அப்படிலாம் நமக்கே இருக்கும். ஸோ ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னால் ஃபீல் பண்ண முடியுது. உண்மையாக அது ஒரு விஷயம். ஸோ ஓவரால் படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டோம். படம் பாருங்கள், நாளைக்கு ரிலீஸ். மக்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஓவரால் சாருக்கு அண்ட் எல்லாருமே டீமுக்கு, எங்கள் எடிட்டர் பேசின மாதிரி தர்ஷன் மியூசிக் டைரக்டர், ஓவரால் எங்கள் டீம் எல்லாத்துக்குமே வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்ந்து ப்ரே பண்ணுவோம், நல்லதே நடக்கும். Thank you all. Press and media நான் திருப்பி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய சாருங்க மேம்லாம் இங்கே இருக்கீங்க. ஸோ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அழகழகான கேப்ஷன் போட்டு இந்த சின்ன டீமை அழகாக சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணுவீங்க நம்புகிறேன்.
ஒரு ரெண்டு விஷயத்தை இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இயக்குனர் ஆக வேண்டும் என்று சினிமாவை நம்பி சினிமாவை தேடி ஒரு உதவி இயக்குநர்கள் வருகிற போது ஒரு மூத்த இயக்குநர்களை போய் சந்திப்பது, அவர்களிடத்திலே வேலை செய்வது, அவர்களிடம் இருக்கக்கூடிய அனுபவத்தை கற்றுக்கொண்டு படம் தயாரிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கனவுகளாக எல்லாரும் வருவாங்க. குறைஞ்சது ஒரு இயக்குநர்கிட்ட 5 வருஷமான இருந்து ஸ்பாட்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஒவ்வொன்றும் நுணுக்கங்களையும் பார்த்து ரசித்து அந்த ஒரு இன்வால்வோடு தான் ஒரு இயக்குனர் அடுத்து வருவாங்க. இல்லை அந்த இயக்குனர்களே என்னுடைய அசிஸ்டண்ட்டு, 10வது அசிஸ்டண்ட்டு, 2வது அசிஸ்டண்ட்டு, 5வது அசிஸ்டன்ட், இவனுக்கு எல்லாம் திறமைகள் இருக்குது, ஒரு இடத்துல கதை சொல்ல போனாலும் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி இவரை வச்சு படம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஒரு சினிமா இருந்தது. நாளைய இயக்குனர்கள்னு வந்தது பிறகு திறமை எப்படி ஒன்றா வரலான்றது அந்த நாளைய இயக்குனர்கள் வந்த உடனே தமிழ் சினிமா ரொம்ப சிம்பிளாகிடுச்சு. ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நிறைய படங்கள் பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணமே தொழில் தெரியாமல் இருந்து நம்பிக்கையில் ஒரு ப்ரொடியூசரை தேடி போய் ஒரு கதையை சொல்லி எப்படியானா படம் பண்ணிடலான்ற நம்பிக்கையில் ப்ரொடியூசருங்களும் தெளிவான கதைகளை கேட்காமல் நம்பிக்கையாக இந்த பையனை தூக்கி விடுவோம், இப்போ அவர் ரொம்ப நாள் கஷ்டப்படுறான் அப்படின்னு வந்து மாட்டின தயாரிப்பாளர்கள் தான் 90 விழுக்காடு தயாரிப்பாளர்கள். ஒரு இயக்குனர் மட்டும் மிக தெள்ள தெளிவாக இருந்தால் அந்த படத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த படம் வெளிவரும். அதற்கு உதாரணம்தான் இந்த படம் kamu kapi. காரணம், ராமச்சந்திரா அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பரன்னு ஒரு படம், சமுத்திரக்கனி சார் ஒரிஜினல் ப்ரொடியூசரே இவர் தான். அன்றைக்கி பல லட்சியங்களை பணம் போட்டார். அதில் அது ஒரு இஷ்யூவில் வந்து கவுன்சிலுக்கு வரும்போது தான் நான் அவரை சந்திக்கிறேன். ஏங்க இவ்வளோ பணம் போட்டுறீங்க, எதுவுமே தெரியாமல் இருக்கீங்களே அப்படின்னு. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஏதோ ஒரு துரும்பாக நான் இருந்தேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரு படம் வெளியே வரணும், அது எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் பணம் போட்டு படம் எடுக்கிற ஒரு படம் வெளியே வந்தால் தான் நம்ம எல்லாரும் நினைப்போம் தயாரிப்பாளர் மட்டும்தான் முழு பொறுப்புன்னு. இல்லை, அதில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய 100 கலைஞர்களுக்கு மேலே அதில் ஒரு 10 பேர் ரொம்ப பாதிப்புக்குள்ளாவாங்க படம் வெளியே வரலையானா. அதில் ஒரு இயக்குனர், ஒரு இசையமைப்பாளர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு ஆர்ட் டைரக்டர், இந்த category dance master, fight master, இதெல்லாம் புது ஒரு வர்க்கமாக இருக்கிற போது அவருடைய முதல் படைப்பு வெளியே வரலன்னா அதனுடைய கஷ்டம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இயக்குனர்களை கண்டுபிடிக்கிறது, உதவி இயக்குனராக இருந்து புதுசாக வர இயக்குனர்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள்லாம் வந்து ஒரு இயக்குனராக அசிஸ்டண்ட் ஆகும்போது தியாகம் இருந்திருக்கிறோம். எங்களுடைய குருநாதர் அப்படி கண்ணில் அப்படி திரும்பி பார்த்தாருன்னா அவர் என்ன யோசிக்கிறான்ற அளவுக்கு நாங்கள் முன்னாடி எடுத்துன்னு போய் பேப்பரை நிட்டுவோம். அவர் என்ன சொல்ல வரான்றது அவ்வளோ அளவுக்கு வேறு எதுவுமே மைண்டில் ஓடாது. அதுதான் இந்த இடத்துல சினிமாவில் எங்களெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. சினிமாவில் இங்கே இருக்கிறதே பெரிய விஷயம். எல்லாரும் நினைக்கலாம் வெற்றி தோல்விகள். இந்த இயக்குனர்கிட்ட நான் அந்த பதிவில் பார்க்குற போது 2 கோடி ரூபாய் புதுசாக வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ப்ரொடியூசர் இந்த இயக்குனர்கிட்ட கொடுத்தா லவ் டுடேலாம் ஒன்றும் கிடையாது, டிராகன்லாம் ஒன்றும் கிடையாது, அதை விட சூப்பர் படம் இந்த இயக்குனராலையும் பண்ண முடியும். இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர்கள் இருந்தால் ராமச்சந்திர சார்லாம் வந்து உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு அன்னைக்கு சினிமாவில் நீங்கள் விட்டீங்க பாருங்க, பரன்னு ஒரு படத்தில் இந்த ஸ்டேஜில் கலைத்தாய் கொண்டு வந்து இந்த படத்தில் உங்களை தயாரிப்பு ஆக்கணும்னு சொல்லி எழுதப்பட்டது. கேபிள் சங்கர் சார் சொன்னப்பல இந்த டைமில் இது நடக்கணும்னு சினிமாவில் எழுதி வச்சிருச்சு. அதுபோல தான் உங்களுக்கு கடவுள் இந்த இடத்துல உங்களை தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு. இது ஒரு சின்ன ஜேர்னி தான், எல்லாருக்குள்ளேயே இருக்கும். நல்லா அழகாக லவ் பண்ணுவோம், ரொம்ப பாசமாக இருப்போம். பாசமாகி கல்யாணம் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வரும். அதை எல்லாம் மீறி ட்ராவல் பண்ணுறது தான் மனிதனுடைய லைஃப் கதை. அதுபோல் தான் ஒரு கல்யாணத்துக்கு முன்பும் ஒரு கல்யாணத்துக்கு பின்பும் மியூசிக் டைரக்டர், பாடல் ஆசிரியர் இவங்கெல்லாம் அர்ப்பணிச்சிருக்காங்க. அதான் சொல்ல, ஒரு சின்ன படத்தில் ஒரு 10 படைப்பாளிகள் வெளியே வரும்போது இன்னொரு 100 பெரிய படைப்புகள் ஈஸியாக வெளியே வரும். இதையெல்லாம் கடந்து இவ்வளோ பெரிய பெரிய படங்களே இன்னைக்கு பிஸ்னஸ் எதுவுமே இல்லை, டோட்டலாக ஜீரோ. ஒரு போட்ட பணத்தில் 50% பாக்கெட்டில் வந்துடுச்சுன்னும் போது ஒரு பெரிய மகிழ்ச்சி தமிழ் சினிமா. இந்த தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு வியாபாரம் இல்லை இல்லைன்னு சொல்கிற காலகட்டத்தில் எல்லா படத்திற்கும் வியாபாரம் உண்டு உண்டு என்று ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் நான் கத்துறேன். ஒரு தயாரிப்பாளர் சங்கம் நினைச்சால் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு பிஸ்னஸ் இருக்கு. என்னைக்கு ஓடிடியும் யூடியூப்பும் டெவலப் ஆச்சியோ, சின்ன படங்கள் ஒன்றுமே இல்லாத படங்கள் கூட பிரித்து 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 விற்றா எல்லா படமே போட்ட ஒரு 25 லட்சம் 50 லட்சம் எடுக்க முடியும். பெரிய படம் 50 கோடி 100 கோடி எடுக்கிறது தான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அது விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் அதுதான் டேஞ்சர். சின்ன படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் மட்டும் கரெக்டாக அமைஞ்சா அந்த படத்தை ஈஸியாக கொண்டு போய் நிற்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கல அவர் கூப்பிடக்கூடாது. இங்கே கூட மதுரை வீரன் ஒரு படம் எடுத்த தயாரிப்பாளர் இருக்காரு. அவ்வளோ 1 கோடி 2 கோடி போட்டு சும்மா உட்காந்துருக்காங்க. இப்படிப்பட்ட இயக்குனர் அமைஞ்சா இன்னத்துக்கு அவர் 4 படம் எடுத்திருப்பார். இது போல நிறைய ப்ரொடியூசர்கள். நானே கூட நம்பிக்கை அவர்கிட்ட 50 லட்ச ரூபா கொடுத்து எனக்கு அழகான தேட்டருக்கே படம் வேணாங்க, நல்ல ஒரு அழகான படம் எடுக்கணும்னா இவர் எடுத்து கொடுத்துருவான்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனராலையும் சிறுபட தயாரிப்பாளர் தான் இந்த சினிமா வாழ வச்சுட்டே இருக்கு. நம்ம பிரமிப்பா பார்க்குற பெரிய நடிகருடைய படத்துக்கு தான் பெரிய தயாரிப்பு. ஒரு விஷயம் யாருக்குமே புரியல. பெரிய ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் யாருங்க? பெரிய ப்ரொடியூசர் யாருன்னா விஜய் வச்சு படம் பண்ணா, சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணாதான், அஜித் வச்சு படம் பண்ணா பெரிய ப்ரொடியூசர்ன்றாங்க. அவங்க எல்லாம் 250 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கு 200 கோடி கடன் வாங்குறாங்க. என் ப்ரொடியூசர் அப்படி இல்லை, 50 லட்சத்தில் படம் எடுத்தா கூட 55 லட்சமும் சொந்த பணம் எடுத்துன்னு வந்து படம் எடுக்கிறாங்க. இவங்க தான் இந்த சினிமாவை வாழ வைத்திருக்காங்க. ஆனால் இது ஒரு நம்மளுடைய கோயில், நம்மளுடைய பொக்கிஷம், இதை பாதுகாக்கணுன்ற யாருமே அதை நினைக்காம தான் மட்டும் வாழ்ந்தா நினைக்கிறதுனால தான் இந்த சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. தயவு செஞ்சு சினிமாவில் இருக்க மொத்த மொத்த கலைஞர்களும் ஒரு பெரிய எழுச்சி அந்த கியூபுக்காக பண்ண வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. இது ஒரு நல்ல விழா, அதுக்காக தான் அந்த பதிவு பண்ணுறேன். நம்மளுடைய இயக்குனர் மிக சிறந்த இயக்குனர். இந்த பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு 50 1 கோடி ரூபாய் எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இவருக்கு கண்டிப்பாக பெரிய படங்கள் எல்லாம் வந்து சேரணும் அப்படின்றது தான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.